அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம பாகு காய்ச்சிடலாம். இதுக்கு பாகு வந்து ஒரு கம்பி பதம் வரணும். நல்லா வந்து கொதிச்சு ஒரு கம்பி பதம் பாருங்க இந்த மாதிரி வரணும். ஒருவேளை உங்களுக்கு கம்பி பதம் பார்க்க தெரியல அப்படின்னா நம்மளுக்கு பாகு நல்லா கொதிச்சு திக்கான பபிள்ஸ் வரும். அந்த டைம்ல நீங்க தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து பாகு பதம் பார்க்க தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். இல்லை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா ஒரு கம்பி பதத்துல ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை நாங்க அதெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க எந்த பதமுமே பார்க்க வேண்டியதில்லை. நல்லா வந்து திக்கான பபிள்ஸ் வரும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்ப வந்து தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கை பிசு பிசுப்பா இருக்கும். அந்த டைம்ல நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், போதும். இப்ப நாம மாவு வந்து தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி சேம் தான், வேற எதுவுமே கிடையாது. நான் வந்து 4 உருண்டையே எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு இன்னும் சின்னதா வேணும்னாலும் சின்னதா எடுத்துக்கலாம்.